அன்பு உள்ளங்களுக்கு இனிய காலை வணக்கங்கள். பாலும் தெளிதேனும் பாகும் பருப்புமிவை நாளும் கலந்து நான் உனக்கு தருவேன் கோலஞ்சை துங்கக் கரிமுகத் தூமணியே நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தான். ஸ்ரீ அருள்மிகு செம்பையனார் துணை. குருவே சரணம். குருவின் திருவடியே சரணம். குருவே துணை. குரு வாழ்க. நிகழும் ஸ்ரீ குரோதி வருடம் மாசி மாதம் 14ஆம் தேதி புதன்கிழமை 26/2/2025. இன்றைய கோல்சாரம். திதி திரையோதசி காலை 11:10 மணி வரை, பின்பு சதுர்த்தசி. நட்சத்திரம் திருவோணம் மாலை 5:24 மணி வரை, பின்பு அவிட்டம். நாமயோகம் பரிகம் பின் இரவு 1:56 மணி வரை, பின்பு சிவம். கரணம் வணிசை காலை 11:10 மணி வரை, பின்பு பத்திரை. நேத்திரம் 0, ஜீவன் 0. அமிர்தாதி யோகம் சித்த யோகம் மாலை 5:24 மணி வரை, பின்பு பிரபாலிரிஷ்ட யோகம். வாரசூலை வடக்கு மதியம் 12:24 மணி வரை. பரிகாரம் பால். சூரிய உதயம் காலை 6:31 மணி. சூரிய அஸ்தமனம் மாலை 6:17 மணி. ராகு காலம் மதியம் 12:31 முதல் 1:01 மணி வரை. யமகண்டம் காலை 8:01 மணி முதல் 9:31 மணி வரை. குளிகை காலம் காலை 11:01 மணி முதல் 12:31 மணி வரை. சிரார்த்த திதி சதுர்த்தசி. சந்திராஷ்டமம் புனர்பூசம் பூசம். நல்ல நேரம் காலை 9:30 மணி முதல் 10:30 மணி வரை. மாலை 4:30 மணி முதல் 5:30 மணி வரை. லக்னம் மகம் 1, சூரியன் சதயம் 3, சந்திரன் அவிட்டம் 1, செவ்வாய் புனர்பூசம் 1, புதன் பூரட்டாதி 3, குரு ரோகிணி 3, சுக்கிரன் உத்திரட்டாதி 4, சனி பூரட்டாதி 2, ராகு உத்திரட்டாதி 1, கேது உத்திரம் 3, மாந்தி ரோகிணி 2, குரு ரிஷபம், செவ்வாய் மிதுனம், மாந்தி சிம்மம், கேது கன்னி. லக்னம் சந்திரன் மகரம், சூரியன் புதன் சனி கும்பம், சுக்கிரன் ராகு மீன ராசியில் சஞ்சாரம் செய்கிறார்கள். என்றும் உங்கள் அன்பன் ஜோதிடர் என் தங்கவேல் ஆசிரியர். சுபமஸ்து.